ஜீவாவை பிரச்சனைகளை கொண்டு வந்த ரோகிணி, கோவத்தில் இருக்கிற மனோஜ், ஸ்ருதி சொன்ன தீர்ப்பு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் நடந்ததை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோகிணி மனோஜ் கிட்ட பணம் கேட்டு ஜீவாவை வச்சு பிரச்சனை பண்ணுறாங்க. அதே நேரத்தில் முத்துவும் மீனாவும் பண பிரச்சனையால் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போது ஸ்ருதியும் ரவியும் சரியான ஒரு தீர்ப்பையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் முத்துவும் அவருடைய நண்பர் செல்வமும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது மீனா பணம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொன்ன விஷயத்த சொல்ல, அதுக்கு அங்கே இருந்த நண்பர்கள் செல்வம் குடிச்சிட்டு புலம்பிட்டு நாளைக்கே சமாதானம் ஆயிருப்பான், ஆனால் நீ பணம் கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு இப்போது கொடுக்கலன்னு சொன்னால் சொந்தக்காரங்க முன்னாடி ரொம்ப அசிங்கமாயிடும், எப்படியாச்சும் ரெடி பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு முத்து உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவங்க கையில் இருக்கிற எல்லா பணத்தையுமே போட்டு 6000 தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கத்தில் வித்யா ரோகிணிக்கு கால் பண்ணி அந்த ஹவுஸ் ஓனர் பணம் கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, 2 நாள் டைம் கேட்டுட்டு தானே வந்தோம், அட்வான்ஸ் கொடுத்துருக்கோமே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவர் பணம் தரலை அப்படின்னா வேற ஆளுக்கு விட்டுடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வித்யா சொல்கிறாங்க. நீ சீக்கிரமாக பணம் ரெடி பண்ணணும் இந்த மாதிரியாவும் பேசிக்கிட்டு இருக்க. அந்த நேரத்தில் மனோஜ் வந்ததும் ஃபோனை வச்சுட்டு, என் ஃப்ரெண்டு அர்ஜென்ட்டாக 1 லட்சம் பணம் கேட்குறா, நாளைக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மனோஜ் பணமா, நமக்கே நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, முத்துவுக்கு மாதம் 50,000 தரணும், அதனால் என்னாலலாம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்ல, என் ஃப்ரெண்டுக்காக நீ இது கூட தரமாட்டியா அப்படிங்கிற மாதிரி ரோகிணி மனோஜ் கிட்ட கோவப்படுறாங்க. அதுக்கு மனோஜுக்கு இல்லை, என் ஃப்ரெண்டுக்கு கூட நான் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போது ஜீவாவை நம்பி மட்டும் எப்படி 27 லட்சம் காசு கொடுத்த அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கோவப்படுறாங்க. இதுக்கு மனோஜ், என்ன ரோகிணி இப்படியெல்லாம் பேசுகிற, அவளை நம்பி பணத்தை நான் ஏமாந்ததுக்காக இப்போ யாரையும் நம்புறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்ல, அதுக்கு ரோகிணி, அப்போது நீ என்னையும் நம்ப மாட்டியா, நான் தானே ஜீவா கிட்ட இருந்து பணத்தை வாங்கி தந்தேன், நான் யார்கிட்டையும் ஏமாற மாட்டேன் இந்த மாதிரி கோவப்படுறாங்க ரோகிணி. அதுக்கு மனோஜ், உனக்கு தேவைன்னா சொல்லு நான் கொடுக்குறேன், உன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா மறுபடியும் உறுதியாக சொல்லிடுறாரு. இதனால் ரோகிணி கோபமாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மாடிக்கு வந்த ரவி அண்டு மனோஜ் முத்துக்கிட்ட என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, எல்லாமே பண பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி முத்து சொன்னதும், வீடு கட்டுறதுக்கு பணம் தேவைப்படுதா அப்படிங்கிற மாதிரி ரவி கேட்க, மனோஜ் நான் தான் சொன்னேனே அவனால் வீடுலாம் கட்ட முடியாதுன்னு இந்த மாதிரி சொல்ல, முத்து கோபமாகி ஓடுகாலி வாயை மூடிட்டு கம்முன்னு இரு, செங்கலை வச்சு அடிச்சிருவே பாரு இந்த மாதிரி மனோஜை பார்த்தீங்கன்னா மிரட்டுறாரு.
அதுக்கப்புறமா ரவி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, செல்வம் அவனோட அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணுறதுக்கு காசு இல்லைன்னு சொன்னால் அதுக்கு நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். ஆனால் மீனா பணம் தர மாட்டேங்கிறா, உங்ககிட்ட எதனா பணம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ரவி கிட்ட கேட்க, அதுக்கு மனோஜ் பணம் எல்லாம் கொடுக்காத, இதே போல தான் ரோகிணி என்கிட்ட பணம் கேட்டால் நான் தர முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் இன்னொரு பக்கத்தில் கிச்சனில் ரோகிணி, மீனா, ஸ்ருதி 3 பேருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ரோகிணி, என் ஃப்ரெண்டுக்கு அவசரமாக பணம் தேவைப்படுதுன்னு மனோஜ் கிட்ட கேட்டேன், ஆனால் அவன் தரமாட்டேன்னு சொல்லிட்டான் இந்த மாதிரி சொல்ல, அதே போல் பணம் விஷயமா மாடியிலையும் அண்ணன் தம்பிகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கிச்சனில் மருமகள்களும் வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. இறுதியாக ஸ்ருதி, நீங்கள் சொல்கிறது நியாயமாக தான் இருக்குது, ஆனால் மீனா சொல்கிறத யோசிக்கும் போது அதுவும் கரெக்டாக தான் இருக்குது இந்த மாதிரி சொல்ல, அதே நேரத்தில் மாடியில் ரவியும் ஃப்ரெண்டுக்கு உதவி பண்ணாமல் இருக்க முடியாது, ஆனால் கடனாக வாங்கி கொடுத்தா அவங்க திருப்பி தருவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி முத்துவுக்கு ஐடியா கொடுக்குறாரு. இதை கேட்டு மனோஜ் எனக்கும் ஒரு ஐடியா கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாரு. ஸ்ருதி சொன்னதை கேட்டு ரோகிணி எனக்கும் ஐடியா கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கிளம்புறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோடு வந்துட்டு முடியுது. அண்ட் இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.